இருக்கட்டும்.
ஓகே, இல்லை, நான் வந்து ரெண்டு விஷயத்தை நான் சொல்லணும்.
சொல்லுங்க.
இப்போ 120 நாட்களில் எந்த மாய மந்திரமும் நடந்து விடாது என்று எல்லாருக்கும் தெரியும். ஒரு அரசாங்கம் ஆட்சியில் வந்து ஏறின உடனே வந்த உடனே எல்லாவற்றையும் மாற்றி விடுவார்கள் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் ஏற்கனவே இருந்த அரசாங்கத்தினுடைய அது வந்து வெளியுறவு கொள்கையில இலங்கை பிரச்சனையில எந்த திசையில போனதோ அந்த திசையிலிருந்து இவர்கள் ஒரு துளியும் மாறி போகவில்லை. அதான் முக்கியம். அதாவது செயல்படுறதுக்கு உங்களுக்கு கால அவகாசம் வேணும், எடுத்துக்கோங்க. 2 வருஷம் கூட எடுத்துங்க, 3 வருஷம் எடுத்துங்க, அதெல்லாம் பிரச்சனை. ஆனா எந்த திசையை நோக்கி நீங்கள் போறீங்க? ஈழத்தமிழ் மக்கள் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். போருக்கு பின்பு அங்க யாருமே இப்ப ஈழத்தை வந்து கொடுங்கன்னு கேட்கல. ஈழம் தான் முடிவுங்கிறது என்னுடைய கருத்து, அந்த மக்களுடைய கருத்து, அது வேற விஷயம். இன்னைக்கு சில முக்கியமான கருத்துக்கள் வச்சிருக்கிறார்கள். அதுல மிக மிக முக்கியமானது இனப்படுகொலையால் கொல்லப்பட்ட லட்சோப லட்சம் மக்களுடைய குரலாக இருப்பது வந்து என்னன்னா, இந்த சிங்கள பேரினவாத ராஜபக்ஷ அரசாங்கத்தின் மீது சர்வதேச ரீதியாக நியாயமான சுயாதீனமான ஒரு விசாரணை நடத்தணும்.
விசாரணை
இதுதான் அடிப்படை. இலங்கை தமிழ் மக்கள் வசிக்கக்கூடிய ஈழத்தமிழ் மக்கள் வசிக்கிற பகுதிகளில் இருந்து ராணுவம் வெளியேற்றப்படணும், அதிகாரம் வேணும். இந்த அடிப்படையான விஷயங்கள் தான். இது எதுவுமே பிரிவினைவாதம் கிடையாது, எதுவுமே இறையாண்மைக்கு விரோதமானது கிடையாது, எதுவுமே வந்து தவறானது கிடையாது.
அது இல்லை
இந்த கோரிக்கைகளை வந்து பேசுவதற்கு இந்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் என்ன செய்தது? பதவியேற்ற உடனே தெற்காசியாவில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களையும் கூப்பிட்டு வந்து மோடி வந்து ஒரு விருந்து வச்சார். அந்த அதுவே அதிலிருந்தே மதிமுக உட்பட எல்லா கட்சியிலும் இருக்கிறது. ஆனா அப்போ சொல்லப்பட்ட விஷயம் என்ன தெரியுமா? தெற்காசியாவிலே இந்தியாவினுடைய வலிமையை வந்து அதிகரிப்பதற்கு இந்த இவங்கெல்லாம் நாம சொல்றதை கேட்கணுன்றதுக்காக இதை நாம் செய்கிறோம்னு சொல்றோம்.
பலப்படுத்துவது.
அது மட்டும் மிக சரியாக இருந்திருந்தால், அல்லது அதுதான் உங்கள் நோக்கம்னு சொல்லியிருந்தா, இலங்கை தமிழ் விஷயத்துல இந்த பிரச்சனைகளுக்கு வந்து நியாயமான தீர்வு, நான் இந்தியாவோட தீர்வுலாம் நான் கேட்கல, அந்த மக்களுடைய தீர்வு கூட முழுசா சொல்ல, ஒரு நியாயமான தீர்வுக்காக ஒரு துளி நான் பேசி முடிக்கிறேன் சார், நீங்க அப்புறம் பேசுங்க. ஒரு துளி நகர்வையும் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை, அதனுடைய வெளியுறவு கொள்கை வகுப்பாளர்கள் இதுவரையில சீரியஸாக எதுவுமே நடத்தலை. மேடையில வந்து நான் ஈழத்தமிழர்களுக்காக செய்வேன், இதெல்லாம் செய்வேன்னு சொல்றதுன்னா முன்னாடி காங்கிரஸ் அரசும் அதான் சொல்லிட்டு இருந்தது. அதை வச்சுக்கிட்டு மட்டும் ஏத்துக்கிறதுக்கு வந்து தமிழர்களும்
ஒரு சின்ன இது, காங்கிரஸ் பாரதிய ஜனதா ஈழத்தமிழர்ங்கிற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க, இலங்கை தமிழர்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் காங்கிரஸ்
ஆமா ஆமா அதுதான் பயன்படுத்துவாங்க.
அதுக்கு 60 மார்க்.
பிஜேபி.
அதிலே அதே அடிப்பட்டு போகும், அது வேற விஷயம். ஸோ வந்து அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது வந்து இந்த விஷயத்துல எந்த மாறுதலும் இல்லை.
இங்கதான் நான் மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சி உட்பட எல்லா தேசிய கட்சிகளும் சொல்லக்கூடியவங்களை வந்து என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இதுனா அந்த எல்லாம் பேசப்படும், இது எங்க விஷயம்? தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைனா கூட தமிழ்நாடு பேசக்கூடாது, தமிழக மக்கள் பேசக்கூடாது, இதெல்லாம் வெளியுறவு கொள்கை அதிகாரிகளாக நாங்க பேசுவோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பேசும். அதே வழியில் தான் இந்த அரசாங்கம் போயிட்டு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த சுப்பிரமணிய சாமி விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும்.
தவறு
இங்க வந்து வாக்கு காரணத்துக்காக நீங்க எதிர்த்து அறிவிக்க விட்டுருக்கலாம், ஆனா பிஜேபியோட கொள்கையும் சுப்பிரமணிய சாமி கொள்கையும் வெவ்வேறு கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான்.
கிடையாது, உண்மைதான்.
இங்க ஒண்ணா நீங்க பயப்படலாம், சுப்பிரமணிய சாமி பேசுறாரு அதனால நமக்கு வாக்கு பாதிக்கப்படுமே நீங்க பேசலாம். உண்மை என்னவென்றால் மோடியின் கொள்கை, சுஷ்மா ஸ்வராஜின் கொள்கை, RSS கொள்கை, சுப்பிரமணிய சாமி கொள்கை எல்லாமே ஒண்ணுதான். இதை வந்து புரிஞ்சு
நிச்சயமா.
நீங்க சொன்ன கருத்து ஆர்எஸ்எஸ் கொள்கை, இந்த அமைப்பு கொள்கை
கொள்ள முடியாத அளவுக்கு இங்க இருக்கிற மடையர்கள் நினைக்காதீங்க.
இல்ல அவர் பேசுறதா இல்லாட்டி அவர் பேசுறதுமா?
அதெல்லாம் வந்துட்டு இந்துக்களுக்கு இந்து தமிழர்களுக்கு தான் வந்து என்னைக்கும் துரோகம் விளைவிக்கிற
அதெல்லாம் புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு இங்க யாரும் மடையர்கள் கிடையாது.
இல்ல ஒரு நிமிடம் பிரபு, இருங்க இருங்க, அவர் பேசட்டும்.
கட்சியோ அமைப்புகளோ கிடையாது.